இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வெட்டுவான் கோயிலில் தான் இருக்கோம். அதை வந்து நீங்களும் நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமணர் பள்ளி இருக்கிற இடத்துல நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு வந்து வந்தாச்சுங்க. வாங்க, அங்கேயே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை தான் வந்திருக்கோம். கழுகுமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டுவான் கோயிலை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெட்டுவான் கோயிலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நிறையா வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கழுகுமலை முருகன் கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டுவான் கோயிலை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தாங்க என்ட்ரன்ஸு. இந்த கேட்டு வழி தான் போனோம். போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் சேர்க்கப்பட்ட வெட்டுவான் கோயில், சமண கல்வெட்டு, உச்சிமலை, சிறியவர் பூங்கா, பெரியவர் பூங்கா. இப்போ வலது பக்கம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா தாங்க, விளையாடுறதுக்கு, சிறியவர் பெரியவர் வந்து விளையாடுறதுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அப்படியே உள்ளே நடந்து போகணுங்க வெட்டுவான் கோயிலுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுகுமலைக்குள்ளே வந்துட்டோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த வெட்டுவான் கோயிலோட அந்த ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழில் வந்து எழுதியிருந்தாங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து எழுதியிருக்காங்க. இதை படித்து பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து மலை ஏறலாம். வாங்க, அப்படி ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் உள்ள கிஸ்டியை வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தாச்சுங்க. படித்து பார்த்துட்டு அப்படியே வெட்டுவான் கோயில் மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோயிலுக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி ஏறுறதுக்கு வந்து நல்லா இருக்கும் பாருங்க. நல்லா ரெண்டு பக்கமே வந்து போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்க, அப்படியே நம்ம வந்து மேலே அப்படியே மலையில ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். அப்படியே மலை ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருக்காங்க, நீங்களே பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டில் இந்த மாதிரி வந்து அதனுடைய வரலாறுல வந்து இந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. அதையும் நம்ம படித்து பார்த்துட்டு அடுத்தும் நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. வெட்டுவான் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செகண்ட் டைம் தாங்க நம்ம வந்து மலைக்கு வரோம். இதில் பாருங்கள், அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மலை ஏறுறதுக்கும் நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டு பக்கம் கம்பி போட்டிருந்தாங்க, பிடிச்சி ஏறுறதுக்கும் நல்லா இருந்துச்சுங்க. ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த கம்பிகளை பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏறலாம். அவ்வளோ வசதியாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் வந்திருந்தோம். சரி, நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்காக நம்ம வெட்டுவான் கோயிலை பற்றி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
அங்கே தான் இருக்குது பாருங்கள் வெட்டுவான் கோயில். அங்கே தான் போகணும் நம்ம.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெட்டுவான் மலை அந்த கோயிலுக்கு நம்ம பக்கத்தில் வந்து வந்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த கோயிலை பார்க்க நம்ம வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே எட்டி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க நம்ம கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோயிலுங்க. இந்த கோயிலை வந்து பாருங்கள், தலைகீழாக வந்து செதுக்கியிருப்பாங்க. நாலு பக்கமும் பாறைகளை வெட்டி நடு மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து கட்டியிருந்தாங்க. நான் மேலேருந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்கள், அந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே இறங்கி வந்தோம்னா கீழே இருந்து அந்த வெட்டுவான் கோயில் வந்து பார்க்கலாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வெட்டுவான் கோயிலில் தான் இருக்கோம். அதை வந்து நீங்களும் நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள்.
இப்போது கழுகுமலை வெட்டுவான் கோயிலுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாறையிலேயே இரண்டு உருவம் வந்து பார்த்திங்கன்னா செதுக்கி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாறையை சதுரமாக நாலு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் வெட்டி அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து கட்டியிருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில் தாங்க இந்த கழுகுமலை கோயில். இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனான மாறஞ்சடையன் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்த்துருக்காங்க. அப்படியே பாருங்கள், அந்த நேரம் வந்து ஒன்று போல் தெரியுது பாருங்கள் கல். எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து அடித்தளத்துலேருந்து மேலே வந்து கட்டுவாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து கீழே வந்து கட்டப்பட்டிருக்காங்க. இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. நானும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. ஒரு கோயிலை வந்து எப்படி வந்து இப்படி கட்ட முடியும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியந்தாங்க. மலையவே குடஞ்சி ஒரு குடைவரை கோயிலாக வந்து இப்படி கட்டியிருக்காங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிற்பமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக செதுக்கியிருந்தாங்க. இந்த குடைவரை கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட மொத்தமும் வந்து இதாயிருங்க. ஆனால் ரொம்ப கவனமாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட கோயிலுக்கு நம்ம வந்து இன்றைக்கி இருக்கோம். இந்த வீடியோ எடுத்து மக்களுக்கு வந்து நம்ம பதிவிடுறங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வாங்க அப்படியே ஒவ்வொரு சிற்பமாக பாருங்கள். உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அப்படியே ஒவ்வொரு சிற்பமும் சூப்பராக இருந்துச்சுங்க. அதை நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுகு மலையை அரைமலை தான் என்று சொல்லியிருக்காங்க. நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா இது கழுகு மலையாக வந்து ஆயிருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொரு சிற்பமும் சூப்பராக இருக்குங்க.
அப்படியே மேலே வந்து பாருங்கள், அந்த பூ போட்ட டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்களும் கழுகுமலைக்கு வந்திருந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலை முருகன் கோயிலுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுவான் கோயிலுங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சமணர் பள்ளி இருக்குது. அதை வந்து அடுத்து பார்ப்போம். இப்போ வந்து பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே மேலேருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு. உள்ளே வந்து பார்த்துருந்தீங்கன்னா நம்ம வந்து கதவு வந்து பூட்டி இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து என்ன சாமி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை தான் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. கேட்டு போட்டிருந்தாங்க, அதனால் நம்ம உள்ளே போக முடியல. இப்போ வந்து பாருங்கள், அந்த உளியை வச்சு அடித்த அந்த இடத்தெல்லாம் பாருங்கள், அப்படி துண்டாகவே தெரியும். ஒரு மலையவே குடஞ்சி இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குங்க. இப்போது கழுகுமலை வெட்டுவான் கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோங்க. வாங்க அடுத்த வீடியோவில் சமணர் பள்ளியை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமணர் பள்ளி இருக்கிற இடத்துல நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க, இந்த பாறை பாருங்க, ஒரே பாருங்க, இந்த சின்ன இதெல்லாம் வந்து நிக்கி பார்க்கவே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்களே வந்து பாருங்க அப்படியே.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுகுமலை வெட்டுவான் கோயிலை பார்த்துட்டு சமணர் பள்ளி ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாறை ஒரு சின்ன பிடிப்பில் தான் இருந்துச்சு. அதை வந்து நீங்களே பாருங்கள், நான் நேரடியாக உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இது எப்படி ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். ஒரு மலையில் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்னால ஒரு பெரிய பாறை வந்து நிற்கி பாருங்கள். ரொம்ப எனக்கு ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியமாக தாங்க இருக்குது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க. வாங்க அடுத்து வந்து சமணர் பள்ளிக்கு நம்ம வந்து போகலாம். இப்போது நம்ம சமணர் பள்ளி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. அடுத்து அந்த சமணர் பள்ளியை பற்றி நம்ம வந்து வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்கலாங்க. மலை வந்து மேலே ஏறந்தட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கம்மி போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், ஏறுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குங்க. வாங்க அடுத்து சமணர் பள்ளியை பற்றி பார்க்கலாம். இப்போ சமணர் பள்ளி என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே உள்ளே வந்துருந்துச்சு. கேட்டு வந்து திறந்தா இருந்துச்சுங்க. நம்ம அப்படியே உள்ளே வந்துட்டோம். சமணர் பள்ளியோட அந்த வரலாறு இதை பற்றிலாம் போட்டிருந்தாங்க. அதை படிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறை. அந்த பாறையிலே வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக வெட்டி அதுக்கு நடுவில் சிற்பம் வந்து செஞ்சுருக்காங்க பாருங்கள் அந்த சமணர் பள்ளி. ஒவ்வொன்றா பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்க வேண்டிய இடம்தாங்க சமணர் பள்ளிங்க. நாங்களும் அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்களும் அப்படியே பாருங்கள் வீடியோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிற்பங்களுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா சமணர் பள்ளி, வெட்டுவான் கோயில், கழுகுமலை முருகன் கோயில் எல்லாம் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலை மேலே வந்து ஏற ஆரம்பிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பேச்சியம்மன் சாமி, சென்னம்மாள் சாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருவம் கொண்ட ஒரு சாமி. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அய்யனார் கோயில் இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூட்டி தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குதிரை மேலே உட்கார்ற மாதிரி அய்யனார் சாமி இருந்துச்சு. அப்படியே அதையும் வீடியோவில் வந்து ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி காமிக்கிறேன். நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். கழுகுமலைக்கு வர்றவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு பார்க்க வேண்டிய இடம்தான் இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில், சமணர் பள்ளி, கழுகுமலை முருகன் கோயிலுங்க. இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலை ஏறலாம். இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே கம்பி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயந்தாங்க. இங்கே பாருங்கள், பிடிச்சி ஏறுறதுக்கும் ரொம்ப நல்ல வசதிங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் தெரியுது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி அப்படியே வந்தாச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலையில் ஏறி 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 வர வர வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அடிக்குதுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தோம்னா மழை வந்துடும் அப்படின்னு சொல்லி நமக்கு அப்படியே கொஞ்சம் நடந்து போய்கிட்டே இருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மலையில் ஏறி வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் ஒரு கிணறு மாதிரி ஒரு பாறை வந்து அமைச்சிருக்காங்க பாருங்கள். அதில் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் போல் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு வந்து வந்தாச்சுங்க. வாங்க அங்கேயே வந்து நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் கழுகுமலை வெட்டுவான் கோயிலுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கேனில் தண்ணி அடைச்சி கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு மலை ஏறுறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க உச்சிமலை பிள்ளையார் கோயிலுங்க. வாங்க அப்படியே உள்ளவே பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கதவு பூட்டி இருந்துச்சு. நம்ம அந்த ஒரு ஓரத்து வழியாக பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை வந்து இருக்குது. அதை வந்து நான் நேரடியாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க உச்சிமலை பிள்ளையார் கோயிலுங்க. ஒரு வழியாக மலை உச்சிக்கே வந்தாச்சுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை உச்சியில் இருக்கோம். மலை உச்சியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் தான் இருந்தோம். பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பூட்டி கிடக்கு. அப்படியே உங்களுக்கு சுற்றி வந்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் வீடியோவில் அப்படியே.
இப்போது மலை உச்சியிலேருந்து அப்படியே அந்த கழுகுமலை ஊரை வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம். நீங்களே அப்படி நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கழுகுமலை முருகன் கோயில் பார்த்துருந்தோம், கழுகுமலை வெட்டுவான் கோயில் பார்த்துருந்தோம், அடுத்து சமணர் பள்ளி பார்த்துருந்தோம், இப்போ உச்சிமலை பிள்ளையார் கோயில் பார்த்துருந்தோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.